அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிஏபின்னு சொல்லக்கூடிய டை அம்மோனியம் பாஸ்பேட் உரத்துக்கும் கலப்புரம்னு சொல்லக்கூடிய 10க்கு 26, 17க்கு 17, 16க்கு 16 இது போன்ற கலப்பு உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம டிஏபி உரத்தை பயிர்களுக்கு நம்ம எந்த சமயத்தில் வாங்கி பயன்படுத்தலாம், இதுவே நம்ம கலப்பு உரங்களை பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம், டிஏபிக்கும் கலப்பு உரத்துக்கும் முக்கியமாக இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம டிஏபி ஃபெர்டிலைசரை பற்றி நம்ம பார்க்கலாம். DAP tie ammonium phosphate. இந்த டிஏபி உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கும்போது இதில் ரெண்டு சத்துக்கள் இருக்குது. இதில் 18% நைட்ரஜனும் 46% பாஸ்பரஸ் சத்து இருக்குது. இந்த உரத்தில் முக்கியமாக potash சத்து கிடையாது, nitrogen பாஸ்பரஸ் மட்டும்தான் இருக்குது. அதாவது தலை சத்து மணி சத்து மட்டும்தான் இந்த டிஏபி உரத்தில் இருக்குது. சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடிய potash சத்து இந்த டிஏபி உரத்தில் கிடையாது. இதுவே நம்ம கலப்புரம்னு எடுக்கும்போது 10க்கு 26 26, 17க்கு 17, 16க்கு 16 இது போன்ற கலப்புரங்களில் nitrogen இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, potash இருக்குது. அதாவது தலை சத்து இருக்குது, மணி சத்து இருக்குது, சாம்பல் சத்து இருக்குது. டிஏபி உரத்தில் potash சத்து இருக்காது, கலப்பு உரத்தில் potash சத்து இருக்கும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய மேஜர் டிஃப்ரென்ஸு. இப்போ நம்ம டிஏபி உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நம்ம டிஏபி, ஃபேட்டம்பாத்ஸ் இது போன்ற பாஸ்பரஸ் சத்து அதிகமாக உள்ள உரங்களை எப்போதுமே நம்ம அடி உரமாக வாங்கி தான் நம்ம பயன்படுத்துவோம், இல்லாட்டி முதல் உரமாக வாங்கி பயன்படுத்துவோம். எதுக்கு நம்ம டிஏபி, பேட்டம்பாத்ஸ் இது போன்ற உரங்களை நம்ம அடி உரம் இல்லாட்டி முதல் உரமாக வாங்கி பயன்படுத்துகிறோன்னா, நம்ம ஒரு பயிர் நடவு பண்ணுறோன்னா அந்த பயிரோட வேர் வளர்ச்சிக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய சத்து பாஸ்பரஸ் சத்து தான். அந்த பாஸ்பரஸ் சத்து வந்து டிஏபி உரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால தான் டிஏபி உரத்தை அதிகமாக அடி உரமாக வாங்கி பயன்படுத்த சொல்லுவாங்க. இந்த பாஸ்பரஸ் சத்து பயிர்களுக்கு ஆரம்ப காலத்தில் சரியான அளவு கிடைச்சா மட்டும்தான் பயிர்களில் வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், தண்டு வளர்ச்சி நல்லாயிருக்கும், பயிர்களில் அதிக அளவு பக்கக்கிளைகள் உருவாகிறதுக்கு இந்த பாஸ்பரஸ் சத்து தான் ரொம்பவே முக்கியம். அதனால் ஆரம்ப காலத்தில் பயிர்களில் வேர் வளர்ச்சிக்கு நம்ம உரம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிஏபி உரத்தை வாங்கி கொடுக்கலாம், அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கலப்பு உரத்தை கொடுக்கறத காட்டிலும் நம்ம டிஏபி உரத்தை கொடுக்கும்போது டிஏபி உரத்தில் 46% பாஸ்பரஸ் சத்து இருக்குது. இதனால் பயிர்களில் வேர் வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக பச்சை கட்டும். இதுவே நம்ம NPK ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய கலப்பு உரங்களை பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது, எனக்கு தெரிஞ்சு கலப்பு உரத்தை யாருமே அதிகமாக அடி உரமாக வாங்கி பயன்படுத்துறதில்ல. அதேமாதிரி முதல் உரமாகவும் இந்த கலப்பு உரத்தை வாங்கி பயன்படுத்துறதில்ல. விவசாயிகள் அதிகமாக இந்த கலப்பு உரங்களை எப்போ வாங்கி பயன்படுத்துகிறாங்கன்னு பார்க்கும்போது பயிர்களில் பூக்கள் பூக்கும் சமயம் இல்லாட்டி காய் பிடிக்கிற சமயத்தில் தான் இந்த கலப்பு உரங்களை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. நம்ம அந்த நேரத்தில் பயன்படுத்துறது தான் சரியானதும் கூட இருக்கும். ஏன்னா அந்த கலப்பு உரத்தில் nitrogen, பாஸ்பரஸ், potash இந்த மூணு சத்துக்களும் ஒரே அளவில் இருக்குது. பயிர்களுக்கு சத்துக்கள் சீரான அளவில் அப்படியே கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
பயிர்களில் பூக்கள் பூக்கிற சமயம், காய்கள் பிடிக்கிற சமயத்தில் நம்ம டிஏபி உரத்தை வாங்கி பயன்படுத்தலாம்னு கேட்டால், அந்த நேரத்தில் டிஏபி உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்துகிறத காட்டிலும் கலப்புரத்தை பயன்படுத்துறது தான் ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். நம்ம டிஏபி உரத்தையும் பயன்படுத்தலாம், ஆனால் அதை தாண்டி நம்ம கலப்புரம் பயன்படுத்தும் போது தான் இந்த கலப்புரத்தில் nitrogen இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, potash இருக்குது. ஆனால் டிஏபி உரத்தில் potash சத்து சுத்தமாகவே கிடையாது. பயிர்களில் பூக்கள் எடுத்து அது காய் பிடிக்கிற சமயத்தில் பயிர்களுக்கு potash சத்து ரொம்பவே தேவைப்படும். அதனால தான் பயிர்களில் பூக்கள் பூக்கிற ஸ்டேஜ், காய் பிடிக்கிற ஸ்டேஜ் எல்லாம் கலப்புரத்தை வாங்கி பயன்படுத்த சொல்கிறாங்க. நம்ம கலப்புரம்னு பார்க்கும்போது கலப்புரம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் முக்கியமானது பார்க்கும்போது 16 16 16, 17 17 17, 10க்கு 26 26, இது எல்லாமே கலப்புரம் தான். அதாவது NPK அப்படின்னு nitrogen, பாஸ்பரஸ், potash இந்த மூணு சத்துக்களும் ஒரு உரத்தில் இருந்துச்சுன்னா அது வந்து கலப்புரம் தான். இல்லைனா NPK fertilizer அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போவும் சில விவசாயிகள் பயிர்களில் பூக்கள் பூத்து காய்கள் எடுக்கிற சமயத்தில் கூட டிஏபி உரத்தை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த டிஏபி உரத்தை வந்து பயிர்களில் ஆரம்ப காலம், அதாவது அடி உரமாக பயன்படுத்துங்க, இல்லாட்டி முதல் உரமாக வாங்கி பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கலப்புரத்தை வாங்கி பயன்படுத்துங்க. டிஏபி வாங்கி பயன்படுத்துறதை காட்டிலும் நீங்கள் கலப்புரத்தை வாங்கி பயன்படுத்தும் போது இதோட ரிசல்ட் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் potash சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பயிர்களில் பூக்கள் அதிகமாக பூக்கும், பூக்கிற பூக்கள் எல்லாமே காய்களாக மாறும். நம்ம பூக்கள் மற்றும் காய்கள் பிடிக்கிற சமயத்தில் நம்ம கலப்புரங்களை வாங்கி பயன்படுத்தும் போது கலப்புரத்தில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய nitrogen சத்து, இந்த nitrogen சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது, ஓரளவு மீடியமாக தான் இருக்கும். அதனால் பயிர்களுக்கு எந்த அளவுக்கு வளர்ச்சி தேவையோ அந்த அளவுக்கு மட்டும்தான் வளர்ச்சியை கொடுக்கும். இதில் அடுத்ததாக இருக்கக்கூடிய சத்துன்னு பார்க்கும்போது பாஸ்பரஸ் சத்து. இது பயிர்களில் வேர் வளர்ச்சியை நல்லா ஊக்கப்படுத்தும், அதே நேரத்தில் தண்டை நல்லா வலுவாக்கும். இதில் அடுத்ததாக இருக்கக்கூடிய சத்து வந்து தான் potash சத்து. இது பயிர்களில் பூக்கள் மற்றும் காய்கள் பிடிக்கிற சமயத்தில் ரொம்ப முக்கியமான சத்து. ஏன்னா அந்த சத்து இருக்கும்போது தான் காய்களில் வந்து அந்த சைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பார்க்கும்போது நல்ல குவாலிட்டியான காய்கள் கிடைக்கிறதுக்கு அந்த பயிர்களுக்கு potash சத்து ரொம்பவே முக்கியம். அது மட்டும் இல்லாமல் potash சத்து பயிர்களுக்கு சரியான அளவில் கிடைக்கும்போது தான் பயிர்களில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வரும். பயிர்களில் potash சத்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா பயிர்களில் வந்து சீக்கிரமாக பூச்சி தாக்கும், நோய் தாக்கும். ஆனால் அந்த potash சத்து ஓரளவுக்கு பயிர்கள் நம்ம கொடுக்கும்போது பயிர்கள் சீக்கிரமாக நோய்வாய்ப்படாது, கொஞ்சம் இந்த potash சத்து பயிர்கள் கொஞ்சம் காப்பாற்றி கொடுக்கும். அப்புறம் இந்த டிஏபி உரத்தை எந்தெந்த பயிர்களுக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாம் அப்படின்னு சில விவசாயிகளுக்கு கேட்குறாங்க. இந்த டிஏபி உரத்தை அனைத்து விதமான பயிர்களுக்கும் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதேமாரி இந்த கலப்பு உரத்தை நம்ம எந்தெந்த பயிர்களுக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது இந்த கலப்பு உரத்தையும் நம்ம அனைத்து விதமான பயிர்களுக்கும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். சில விவசாயிகள் வந்து டிஏபி உரம் அது கூட கலப்பு உரம் இந்த ரெண்டுத்தையும் கலந்து வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் கலப்புரத்து கூட வேறு ஏதாச்சும் உரத்தை நீங்கள் கலந்து பயன்படுத்தணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கலப்புரத்து கூட சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் உரத்தை வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா அந்த உரத்தில் பாஸ்பரஸ் சத்து இருக்குது, அது இல்லாமல் கால்சியம், சல்ஃபர் அப்படின்னு இன்னும் ரெண்டு அடிஷ்னலாக ரெண்டு சத்துக்களும் இருக்குது. சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் குறைந்த விலையில் ரொம்ப நல்ல உரம். அந்த உரத்தையும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த வீடியோவில் டிஏபி உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம், அதேமாரி கலப்பு உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG Vivasayi YouTube சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.